மிக்ஸ் காட்டன் சாரீஸுங்க. சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட ஆஃபர் ப்ரைஸில் 800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். நிறைய கஸ்டமர் கேட்டுட்டு இருந்தீங்க, லைட் ஃபோக்கஸ் இல்லாமல் வந்துட்டு சேரீயோட கலர்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. பாருங்கள், லைட்டு ஃபோக்கஸ் இல்லாமல் சேரீயோட கலர் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கோம். மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. 100 டிசைன்ஸுக்கு மேலே ரெடி ஸ்டாக் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் எடுத்துக்கலாம். சரிங்களா? சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் யூனிஃபார்ம் செட் சாரீஸ் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Saree with Kalamkari ப்ளவுஸோட உங்களுக்கு 800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், எடுத்துக்கலாம். 100க்கும் மேற்பட்ட டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட. அது மட்டும் இல்லாமல் டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங்கில் கொடுக்கறதுனால மட்டும்தான் உங்களுக்கு இந்த ப்ரைஸுக்கு சேரீ கொடுக்க முடியுது. இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட உங்களுக்கு 800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. டிசைன்ஸ் ஒவ்வொன்றா காட்ட போகிறோம் பாருங்கள். இப்போ அதில் எந்த சேரீ வேணும்னாலுமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு லைவ் இல்லைங்க, லைவ் போட்டுக்கிட்டு தான் இருக்கும் ரெகுலராக. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்.
லைவ் டெய்லியுமே போட்டுட்டு தான் இருக்கும். Saree with Kalamkari blouse, south mix cotton sarees. Thank you. Subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். ஹோல்சேல் ப்ரைஸில் உற்பத்தி விலைக்கே சேரீ கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட உங்களுக்கு 800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சேரீயோட மீட்ரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் ஆஃபர் ப்ரைஸில். சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட 800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சேரீயோட மீட்ரு வந்து பார்த்தீங்கன்னா 6.30 மீட்டர். சேரீலேயும் ப்ளவுஸ் இருக்குது. எக்ஸ்ட்ராவும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலம்கரி ப்ளவுஸ் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம். எல்லாத்துலேயுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. சேனலை முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு. மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1200க்கு மேலே சேல் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த சேரீ உங்களுக்காக 800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால கலர்ஸ் டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சிங்கிள் சேரீ கூட நீங்கள் வாங்கிக்கலாம் ஹோல்சேல் ப்ரைஸுக்கு. சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் வந்துடும். எக்ஸ்ட்ராவாக இந்த கலம்கரி ப்ளவுஸ் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எண்டு வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 100 டிசைனுக்கு மேலே இருக்குது. ஒவ்வொரு டிசைனுமே ஓப்பன் பிக்சர்ஸ் காட்டுறோம். உங்களுக்கு சாரீஸ் வேணும்னா உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம் உற்பத்தி விலைக்கே. 800 ப்ளஸ் ஷிப்பிங், 800 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோடு கொடுத்துட்ருக்கோம். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பிரிண்டிங் சாரீஸ். உங்களுக்கு இந்த பிரிண்டட் வந்துடும். வாஷ் பண்ணிக்கலாம் சேரீயை, உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, வாஷ் பண்ணிக்கலாம். அதோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலம்கரி ப்ளவுஸ் வந்துட்டு ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம்.
என்ன? நாலஞ்சு வேணுமா? அப்படியா? அதுக்குள்ளே எடுத்துட்டு போயிடாங்க. தோட்டத்துக்குள்ள அந்த நட்ட விட்டக்காரன் பாவடை போட்டு விட்டா பாரு, அது ஓடி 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 எடுத்துட்டு வருது.
ஒவ்வொரு கலர்ஸாக காட்டுறோம் பாருங்கள். உங்களுக்கு பார்த்துட்டு உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம்.
Saree with Kalamkari ப்ளவுஸோடு உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம்.
அதெல்லாம் சார்.
கலெக்ஷன் நாளைக்கு போட்டு விட்றேன்.
ம்.
எல்லாமே போட போகிறாங்க.
Saree with Kalamkari ப்ளவுஸோட.
அந்த மாதிரி கவர் எங்கக்கா போகிறது?
ஆனால் இதுவும் போட பேலன்ஸ் இது லிமிட் முடிஞ்சுச்சு, அதோட சேர்த்து போட்டுறேன்.
சரி, போட்டு விட்டோம். ம்.
போட்டு போட்டு.
ஆ, ஓகே. Saree price வந்து பார்த்தீங்கன்னா 800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. சிங்கிள் saree கூட வாங்கிக்கலாம். Saree with Kalamkari ப்ளவுஸோட 800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம சேனலை முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். 50 டிசைன்ஸுக்கு மேலே ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. எல்லாமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் எடுத்துக்கலாம். South mix cotton, poly cotton sarees, south mix cotton sarees. Saree ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் வந்துடும். எக்ஸ்ட்ராவாக இந்த கலம்கரி ப்ளவுஸ் கொடுத்துட்ருக்கோம். 800 ப்ளஸ் ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் சிங்கிள் saree கூட வாங்கிக்கலாம். South mix cotton sarees ma'am. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சிங்கிள் saree கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். 100 டிசைனுக்கு மேலே நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க. சிங்கிள் saree வேணும்னாலுமே கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். டிசைன்ஸ் எல்லாமே வந்து இப்போ காட்ட போகிறோம். நீங்கள் லைவை கண்டினியூ பண்ணுங்கள். இந்த சாரீஸோட ஃபோட்டோஸ் எல்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. saree எடுத்துக்கலாம்.
Send பண்ணி வரேங்க, லொக்கேஷன் சென்ட் பண்ணி வரேன் இருங்க. இங்கே தினசரி காய் மார்க்கெட் தெரியுங்களா? கத்தாரப்பட்டியில் இங்கே உழவர் சந்தை இல்லை, இங்கே ஊருக்குள்ளார சோழமன் கோயில் இருக்குல்ல, இங்கே மசூதி தெரியும். இல்லை இல்லை, ஊருக்குள்ளார இந்த மசூதி தெரியுமா? சாமி ஸ்டுடியோவிலேருந்து வந்தீங்கன்னா மசூதிக்கு முன்னாடி வீதி ரைட் சைடு. சுப்பிரமணியன் கோயில் வீதியிலேயே வரலாம். அதில் வந்து உள்ளார வரணும். நீங்கள் இங்கே வந்து இங்கே நேராக வந்து மசூதின்னு கேளுங்க, மசூதிக்கு முன்னாடி வீதி. ஆ ஓகே, கன்ஃபார்மா? சரி ஓகே. ஒவ்வொரு டிசைனாக காட்டுறோம் பாருங்கள். ஹலோ ஹலோ, ஒவ்வொரு டிசைனாக காட்டுறோம் பாருங்கள். நீங்கள் பார்க்குறதுல எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா எடுத்துக்கலாம். 100 டிசைன்ஸ்க்கு மேலே நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. லைவ் கண்டினியூ பண்ணுங்கள். எல்லா டிசைன்ஸுமே உங்களுக்கு வந்து நாங்கள் காட்டுறோம். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட. அதை பார்த்து நீங்கள் சேரீ எடுத்துக்கலாம். நம்ம சேனல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேரீஸோட ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்குது. அதுலேயுமே நீங்கள் வந்துட்டு சேரீ பார்த்து எடுத்துக்கலாம். டிசைன்ஸ் எல்லாமே ஒவ்வொரு சேரீலையுமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் சேரீஸ் அவைலபிள் இருக்குங்க. சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் வந்துடும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், லைக் பண்ணி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உற்பத்தி விலைக்கு கொடுத்துட்ருக்கோம் ஒவ்வொரு சேரீயுமே. இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட ஃபேன்சி சேரீஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. 300 ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில் சென்ட் பண்ணி விடுவாங்க. குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்குங்க கீழே.
கலர்ஸ் டிசைன்ஸ் வந்து மல்டிபிள் அவைலபிள் இருக்குது. இப்போ நான் காட்டுறதுல எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே நீங்கள் ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ். இதோட மாடல் பிக்சர்ஸ் வேணும்னாலுமே நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா எடுத்துக்கலாம். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். சேரீயோட ஓப்பன் பிக்சர்ஸ் வேணும்னாலுமே நம்ம சேனலில் ஓப்பன் பிக்சர்ஸும் கொடுத்துருக்கு. அதில் கூட நீங்கள் பார்த்து செலெக்ஷன் பண்ணிக்கலாம். ஓப்பன் வீடியோ அவைலபிள் இருக்குது. இதோட மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1200க்கு மேலே சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதால தான் உங்களுக்கு இந்த ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். 800 ப்ளஸ் ஷிப்பிங். சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் கஸ்டமர்ஸ் லைவில் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு சாரீஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே பார்க்கலாம். லைவ் கண்டினியூ பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். 800 ப்ளஸ் ஷிப்பிங். சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. South mix cotton sarees, fast movement sarees. Hi ma'am, சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு குவாலிட்டி சேரீ தான் மேம். ஃபஸ்ட்டு குவாலிட்டி சேரீயே தான், ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தான். சாரீஸோட ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுவாங்க. நம்ம சேனல்லையுமே கொடுத்துருக்கு. பிளாக் சேரீயும் அவைலபிள் இருக்குது. சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோடு கொடுத்துட்ருக்கோம். சேரீயோட மாடல் பிக்சர்ஸும் அவைலபிள் இருக்குது. சேரீயோட மாடல் பிக்சர்ஸும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். பாருங்கள், சேரீயோட மாடல் பிக்கு. இந்த மாடல் பிக்கில் இருக்கிற எல்லா சாரீஸுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் சாரீஸ் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். 800 ப்ளஸ் ஷிப்பிங். சாரீ வித் கலம்கரி ப்ளவுஸோடு கொடுத்துட்ருக்கோம். வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட.
அதில் நீங்கள் சேரீ செலெக்ஷன் பண்ணிக்கலாம். சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட ஆஃபர் ப்ரைஸில் 800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால தான் சேரீ ஃபுல்லுமே இந்த டிசைன்ஸ் வந்துடும் உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபேன்சி சாரீஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. காட்டன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரீஸ்லாம் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. சாரீஸோட ஃபோட்டோஸ் பார்த்துட்டு எந்த சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, எடுத்துக்கலாம். சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள். 800 plus shipping ma'am. Offer ப்ரைஸில் 800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட. சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சேரீ வேணும்னாலும் எடுத்துக்கலாம் ஹோல்சேல் ப்ரைஸுக்கு. மல்டிபிள் கலர்ஸ் டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் மூமெண்ட் கலர்ஸ் தான். நம்ம சேனலை முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள்.
சேரீயோட மீட்ரு வந்து பார்த்தீங்கன்னா 6.30 மீட்டர். சேரீலேயும் ப்ளவுஸ் இருக்குது. சேரீயோட ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடும். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிளாக் பிரிண்டட் டிசைன்ஸ் வந்துடும். எக்ஸ்ட்ராவாக இந்த கலம்கரி ப்ளவுஸ் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். 100க்கும் மேற்பட்ட டிசைன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. எல்லாத்துலேயுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் எடுத்துக்கலாம். இல்லை இந்த கலர் வேணும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே கஸ்டமைஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சேரீ கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thank you for வாட்சிங். Thank you. அடுத்த லைவில் சந்திப்போம்.